சூப்பரான Traditional Special Kozhukattai எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த இலை கொழுக்கட்டை ரொம்ப பாரம்பரியமாக எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிட்றது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் மாவு போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்கலாம், வெந்நீர் ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம இப்போ நாலு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை குக்கரில் உப்பு போட்டு இதை வந்து ஒரு மூணு விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து லைட்டாக நம்ம மசிச்சு வச்சுக்கலாம். இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி இது கூட வந்து அரை கப் தேங்காய் துருவல், அரை கப் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஜீனி, ஏலக்காய், இப்போ நம்ம வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிடலாம். இப்போ ஊற வச்சிருந்த இந்த மாவை இந்த மாதிரி இலையில வச்சு தட்டி அது கூட நம்ம பூரணத்தை மேலே நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சு இப்போ மேலே வச்சு நம்ம மூடி நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.